வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Guard of honor. Standing. Police. Roll.
மறைந்த பிரதமர் ராஜீவ் நினைவு நாளையொட்டி ஸ்ரீபெரும்புதூர் போலீஸ் ஸ்டேஷன் வளாகத்தில் உள்ள நினைவு தூண் முன் உயிர் நீத்த காவலர்களுக்கு ஏடிஎஸ்பி மார்டின் தலைமையில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. காவலர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக வானத்தை நோக்கி 3 ரவுண்டுகள் துப்பாக்கிச் சூடு நடத்துவதற்கு எஸ்ஐ தேவசிகாமணி கமாண்ட் கொடுத்தார். கான்ஸ்டபிள் ஒருவர் கமாண்ட் வருவதற்கு முன்பே திடீரென வானத்தை நோக்கி ஒரு ரவுண்ட் கவனக்குறைவாக சுட்டுவிட்டார். இதனால் சக போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். இதில் எஸ்ஐ தேவசிகாமணி நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். துப்பாக்கியை சற்று கீழே சாய்த்து சுட்டிருந்தால் எஸ்ஐ தேவசிகாமணி இறந்திருப்பார். நல்வாய்ப்பாக எஸ்ஐ தேவசிகாமணி மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
Roll. Police fire. Roll. Present. Police fire. Present. Police fire. Peace and fire. Roll. Order up.
Madurai மாவட்டம் மேலூர் தாலுகா அரிட்டாப்பட்டி மலையை பல்லுயிர் பாதுகாப்பு பகுதியாக அரசு அறிவித்தது.
இந்நிலையில் அரிட்டாப்பட்டி, நாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கி 2500 ஏக்கரில் டங்ஸ்டன் கனிமச் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஏலம் விட்டது. இதை தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனத்தின் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் ஏலம் எடுத்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 58 கிராம மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தினர். ஓராண்டு காலம் நடந்த போராட்டத்தின் விளைவாக ஏலத்தை மத்திய அரசு சமீபத்தில் ரத்து செய்து உத்தரவிட்டது. இதனால் மேலூர் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். திருகு வலி போய் முதுகு வலி வந்த கதையாக தற்போது மேலூர் வஞ்சிநகரம் பகுதியில் 278 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க தமிழக அரசு உத்தரவிட்டது. இதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணியில் வருவாய்த்துறையினர் அதிரடியாக களமிறங்கி உள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வஞ்சி நகரம் கிராம மக்கள் போராட்டங்களை தீவிரப்படுத்த உள்ளனர். சிப்காட் அமையும் பட்சத்தில் வஞ்சி நகரம் உட்பட 50க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் விவசாயம் முற்றிலும் பாதிக்கும். இந்த 50 கிராமங்கள் நீர்நிலைகள், மேய்ச்சல் தொழில், வழிபாட்டு தலங்கள் என முக்கிய இடமாக உள்ளது. இவை அனைத்தும் தவிடு பொடியாகும் என கிராம மக்கள் அஞ்சுகின்றனர். எனவே சிப்காட் திட்டத்தை கைவிட வேண்டும் என கோரி கலெக்டர் அலுவலகத்தில் கிராம மக்கள் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
கடந்த மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு 3 ஊராட்சிகளிலும் கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த தீர்மானத்தை இணைத்து ஏற்கனவே அளித்திருந்த மனுவினையும் இணைத்து நினைவூட்டும் மனுவாக தற்சமயம் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு மனு கொடுத்திருக்கின்றோம். இந்த சிப்காட் வருவதற்கு ஏன் நாங்கள் வேண்டாம் என்று கூறுகிறோம் என்று கேட்டால், எங்கள் பகுதியில் ரொம்ப அருகாமையில் விளைநிலங்கள், குடிநீர் குளங்கள் மற்றும் ஏரிகள், விவசாயத்துக்கு பாசான ஏரிகள் அனைத்தும் உள்ளன. சுகாதாரக்கேடு மற்றும் ரசாயன கழிவுகள் இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. தற்சமயம் குடிநீருக்கு எங்கள் பகுதியில் தட்டுப்பாடு இருப்பதின் காரணத்திற்கு இணங்க சிப்காட் வந்தால் மேலும் நீர் பிரச்சனைகள், ஆதாரங்கள் ரொம்ப முற்றிலும் சீர்கேடாகிவிடும் என கருதியும், மேலும் விவசாய நிலங்கள் முற்றிலும் அழிந்து போகும் என கருதியும் எங்கள் பகுதியில் சிப்காட் வேண்டாம் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மேலும் சிப்காட் வரக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அரசுக்கு சொந்தமான 273 ஏக்கர் மட்டும்தான் உள்ளது. சிப்காடுன்றது மினிமம் ஒரு 1000 ஏக்கருக்கு மேலே வேணும். அரசு எங்களுடைய விளைநிலங்களையும் கையகப்படுத்திருச்சு அப்படின்னா எங்களுடைய வாழ்வாதாரங்கள் கேள்விக்குறியாகிவிடும் என்பதற்காக தற்சமயம் சிப்காட் எங்கள் பகுதியில் வேண்டாம் என அரசை வலியுறுத்தி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா, கடந்த 3 மாதத்திற்கு முன்பு நாங்கள் பெட்டிஷன் கொடுக்கும் பொழுது மறுசீராய்வு செய்கிறேன் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க. ஆனால் இதுவரைக்கும் மறுசீராய்வு செய்யலை. எங்கள்கிட்ட இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்து கணிப்பும் கேட்கல. அதாவது ஒரு தொழிற்பேட்டை வரணும் அப்படின்னா அந்த கிராம மக்களிடம் ஒரு கருத்து கணிப்பு அரசு கேட்கணும். அந்த ஒரு கருத்து கணிப்பும் கேட்கலை. எங்களுக்கு தற்சமயம் அவங்க பணி ஆரம்பம் செய்ய போகிற பட்சத்தில் தான் எங்களுக்கு தகவல் தெரிய வருது. இதுக்கு முன்னாடி தெரிய வரல. இவங்க எந்த நேரம் தான் ஆரம்பித்தாங்க, எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. தற்சமயம் அளவை பணிகள், அத்துமால் இது போன்ற சில பணிகள் அதிகாரிகள் செய்ய உள்நுழையும் பொழுது தான் இந்த 50க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு தெரிய வந்தது. தெரிய வரும் பட்சத்தில் நாங்கள் அரசுக்கு மனு கொடுத்துருக்கோம்.
நெல்லை புது பஸ் ஸ்டாண்டு பணிகளை ஆய்வு செய்ய சபாநாயகர் அப்பாவு, கலெக்டர் சுகுமாரன் ஆகியோர் அதிகாரிகள் புடைசூழ வந்தனர். அங்கு வடக்கு வள்ளியூர் 18வது வார்டு மக்கள் அடிப்படை வசதிகள் கேட்டு பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சபாநாயகர் அப்பாவு பஸ் ஸ்டாண்டை ஆய்வு செய்வதை அறிந்த போராட்டக்காரர்கள் பதாகைகளுடன் சபாநாயகர் அப்பாவு மற்றும் கலெக்டரை முற்றுகையிட்டனர். சபாநாயகரிடம் தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை, தாமிரபரணி குடிநீர் வரவில்லை என கடும் வாக்குவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் அப்பாவு டென்ஷன் ஆனார். நடவடிக்கை எடுப்போம், போங்க போங்க என போராட்டக்காரர்களை பார்த்து கூறினார். தொடர்ந்து போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து போகச் செய்தனர்.
95 கிலோமீட்டர் தூரம்.
மூணு பேருக்கு
அதுதான் நான் பதில் சொல்றேன்.
அப்ப மித்த பால் சொல்லுவேன், கேட்கறதுக்கெல்லாம் பால் தான் சொல்லுவிய.
95 கிலோமீட்டர் தூரம்.
மாதிரி என்ன பால் சொல்லாம இருப்பியா? தண்ணி வரும்ல. இவரு கிழக்க வந்தா தானே இவருக்கு ரோடு எப்படி இருக்குன்னு தெரியும். இவரு கிழக்க வர மாட்டேங்காரா? இல்ல, இவரு கிழக்க வந்து பார்த்தாருன்னா இவருக்கு அதனோட இது தெரியும். ரோடு எவ்வளவு லட்சணத்துல இருக்கு, இந்த மக்கள் எப்படி வந்து வாழ்ந்தாங்க. இவரு வராரு மேல முக்குறதுக்காக ஓடி இருக்காரு.
என்ன செய்ய முடியும் பக்கத்துல? சார், எதுக்கு சார் இப்ப கூப்பிடுதாங்க? பேசிட்டு தான் இருக்காங்க.
எந்த ஏரியானே தெரியாதவங்க வராதீங்க.